இந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்ன வெற்றில் பிரிந்த தொல்லை போம் போகா துயரம்போம் நல்ல குணமதிகமாமருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை நீ கை தொழுதக்கால் நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சிற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம். ஓம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயினம் தரும் மற்றன எல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எனக்கு அருள் புரிவாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, அண்ணாமலையானே போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, திருவாரூர் எல்லை வாழுகின்ற தியாகேச பெருமானே போற்றி, புற்றிலங்கொண்ட வான்மீகநாதரே போற்றி, கமலாம்பிகை தாயே போற்றி, ஸ்ரீவாஞ்சியத்தில் வாழும் ஸ்ரீவாஞ்சிநாதா போற்றி, காசி விஸ்வநாத சுவாமியே போற்றி, காசி விசாலாட்சி தாயே போற்றி, அன்னபூரணி தாயே போற்றி, என்னை ஆதரிப்பாய் நீயே போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, என்று பெரிய புராணத்திலிருந்து ஒரு சிறிய வரலாறு ஒன்றை சொல்வதற்கு திருவருள் கூட்டியிருக்கின்ற காரணத்தால் கேசம் கேட்டு பாசம் அறுத்தவர் என்ற தலைப்பில் உங்களிடம் உரையாற்றவிருக்கின்றேன். சோழ நாட்டிலே கஞ்சானூர் என்றொரு ஸ்தலம் இருக்கிறது. அவ்வூரிலே வாழ்ந்து வரும் வேளாளர் குடியிலே பிறந்தவர் மானக்காஞ்சாரர் என்பவர். அவர் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக அரசர்களிடம் சேனாதிபதியாக சேவை புரிந்து வரும் குடும்பம் ஆகும். வயது வந்தாலும் அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர் பெற்றோர். மானக்கஞ்சாரருக்கு சிவபெருமானிடம் அளவிட முடியாத பக்தி இருந்தது. இறைவனின் அடியார்களை பெரிதும் கொண்டாடி அவர்களுக்கு வேண்டிய பணிகளைச் செய்வார். தம்பதிகள் இருவரும் மனம் ஒத்து குடும்பம் நடத்தி வந்தனர். ஆண்டவன் அவர்களுக்கு சகலமான வசதிகளையும் கொடுத்திருந்தாலும் குழந்தை பேறு மட்டும் இல்லாமல் இருந்தது. மனக்கஞ்சாரர் அது குறித்து பெரிதும் வருந்தினார். தம் குலம் விளங்க ஒரு குழந்தையை கொடுக்குமாறு எம்பெருமானை இடைவிடாது வேண்டி வந்தார். சிவபெருமானும் பக்தனின் விருப்பத்தை பூர்த்தி செய்தார். மானக்கஞ்சாரருடைய மனைவியார் கருத்தரித்து ஒரு சுபதினத்தில் அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். தம்பதிகள் அடைந்த மகிழ்ச்சி விவரிக்க இயலாததாகும். விழியை இமை காப்பது போல் பெண்ணை வளர்த்தனர். குழந்தையும் குலப்பண்புகள் அனைத்தும் நிரம்ப பெற்று வளர்ந்து திருமணப் பருவத்தை அடைந்தாள். அவளை தகுந்த இடத்தில் மணம் செய்து கொடுக்க வேண்டும் என எண்ணினார் அவர்.
அவருடைய எண்ணத்துக்கேற்ப நல்ல இடத்தில் பெண் கேட்க வந்தனர். பக்கத்திலே உள்ள இடத்திலிருந்து தான் அவர்கள் வந்தனர். அவர்கள் அந்தஸ்து மனக்கஞ்சாரருக்கு சமமானதே. அவரைப் போலவே சேனாதிபதியாக இருந்த ஏயர்கோன் கவிக்காமர் என்பவருக்கு மனக்கஞ்சாரரின் மகளை திருமணம் செய்து கொடுக்க விருப்பம் கேட்டு போக அவர்கள் வந்திருந்தனர். மனக்கஞ்சாரர் அவர்களை வரவேற்று உபசரித்தார். ஏயர்கோனை பற்றி நன்கு அறிந்திருந்தார் அவர். ஆகவே அவர் மறுத்து பேசவில்லை. திருமணத்துக்கு தமது சம்மதத்தை தெரிவித்தார். வந்திருந்தவர்களை நல்ல சுபதினம் ஒன்றை முடிவு செய்து கொண்டு ஊர் திரும்பினர். சேனாதிபதியின் மகளுக்கு திருமணம் என்றால் சாமானியமா? கோலாகலமாக ஏற்பாடுகள் நடைபெற்றன. திருமணம் முடிந்த முடி முடித்து செல்ல மணமகனும் அவன் கோஷ்டியினரும் புறப்பட்டு வந்து கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் சிவபெருமான் தம் அடியாரின் பக்தியை பரிசோதிக்க விரும்பினார். மாவிரத முனி மாவிரத முனிவராக வேடம் போட்டு மானக்கஞ்சாரரின் மாளிகையை அடைந்தார். சைவத்தின் அகச்சமயம் ஆறினுள் ஒன்று ஆகும் மாவிரதம் எனப்படும். அதை அனுஷ்டிப்பவர்கள் சிவபெருமானை எலும்பு மாலை தரித்த மூர்த்தியாக தியானிப்பர். அவர்களும் தம்மேனியில் எலும்புகளை அணிந்திருப்பர். நெற்றியிலே திருநீரும் தலை கேசத்தை வாரி முடித்து அதனடுவே எலும்பு துண்டும் மார்பிலே தலை மயிராலான பூணூலும் அணிந்த கோலத்தோடு சிவபெருமான் அங்கு வந்தார். சிவனடியார் யாரோ வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மானக்கஞ்சாரர் ஓட்டமாய் ஓடி வந்து அவரை பணிந்து உள்ளே அழைத்து சென்று உபசரித்தார். இன்றைக்கு என்ன விசேஷம்? மாளிகையே திருவே திருவிழா கோலம் கொண்டிருக்கிறதே என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி, அடியேன் புத்திரிக்கு இன்று மணநாள், மணமகன் வந்து கொண்டிருக்கிறான் என்று பதிலளித்தார் மானக்கஞ்சாரர். அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி, நீ சௌக்கியமாய் இருப்பாய் என்று ஆசீர்வாதித்தார் அடியவராக வந்திருந்த எம்பெருமான். மானக்கஞ்சாரருக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. உள்ளே ஓடினார். பூரண அலங்காரத்துடன் இருந்த தம் புதல்வியை அழைத்து வந்தார். குழந்தை, அடியாரை சேவித்து ஆசீர்வாதம் பெறு என்றார். அந்த பெண்ணும் அடியாரின் முன் குனிந்து வணங்கினாள். மானக்கஞ்சாரருடைய புதல்வியின் நீண்டு வளர்ந்த கேசத்தைக் கண்ட அடியாரான பெருமாள், ஆஹாடா, எவ்வளவு நீண்ட கேசம்! இப்பெண்ணின் கூந்தல் நமக்கு பஞ்சவடியாகும் என்றார். அக்கூந்தலை கொண்டு தாம் பூணூல் அணியலாம் என அடியார் விருப் விருப்பம் தெரிவித்ததைக் கேட்டார் மானக்கஞ்சாரர். தம் புதல்விக்கு திருமண நாள் என்பதை முற்றிலும் மறந்து விட்டார் எனலாம். அடியாரின் விருப்பம் ஒன்றே அவர் உள்ளத்திலே மேலோங்கி நின்றது. கொஞ்சமும் யோசிக்காமல் உடைவாளை உருவினார் உடைவாளை உருவினார். பெண்ணின் கூந்தலை ஒரு கையில் பிடித்து கொண்டு வாளினால் அறுத்து எடுத்தார். சுவாமி, இந்தாருங்கள், பெற்றுக்கொண்டு என்னை அனுகரிக்க வேண்டும் என்று அடியாரிடம் அறுத்த கூந்தலை நீட்டினார். அவர் மகள் கொஞ்சமும் முகம் சுளிக்கவில்லை. அடியாரின் விருப்பம் நிறைவேறியது என்பது பற்றி அவள் சந்தோஷமாக நின்றாள். அடியாராக வந்திருந்த எம்பெருமான் எழு எழுந்திருந்தார். தம் கையில் பிடித்திருக்கும் கேசத்தை அவர் வாங்கிக் கொள்வார் என எண்ணினார் மானக்கஞ்சாரர். ஆனால் தம்பதியிடம் இருந்து எழுந்த அடியாரை காணவில்லை. எம்பெருமான் அப்படியே மறைந்துவிட்டார். மானக்கஞ்சாரர் திடுக்கிட்டார். அங்கே கூடியிருந்தவர்களும் அடியார் மறைத்து விட்டதைக் கண்டு திகைத்து போய் நின்றனர். அப்போது வானிலே எம்பெருமான் திவ்ய தரிசனம் கொடுத்தார். புலகாங்கிதமடைந்தவராய் மானக்கஞ்சாரர் இறைவனை பலவாறு போற்றித் தொழுதார். அப்பனே, உன் உள் உன் உள்ளத்தை எடுத்து காட்டவே நாம் இவ்வாறு வந்தோம் என்று அருளி மறைந்தார். அதே நேரத்தில் மானக்கஞ்சாரருடைய பெண்ணின் அறுபட்ட கூந்தல் வளர்ந்து முன்னிலும் பன்மடங்கு காந்தியுடன் விளங்கியது. அடியாரின் பெருமையை எடுத்துக்காட்ட ஆண்டவன் மேற்கொண்ட ஒரு திருவிளையாடலை அங்கு குழுமியிருந்த அனைவரும் வியந்து போற்றினர். இதற்குள் மணமகனும் அவனைச் சேர்ந்தவர்களும் மணவீட்டை நெருங்கினர். யாரோ அடியார் வந்தார் என்றும் அவர் தமக்கு பூணூலாக மணப்பெண்ணின் கேசம் உபயோகப்படும் என்று விருப்பம் தெரிவித்ததாகவும் அடியாரின் விருப்பத்தை நிறைவேற்ற மானக்கஞ்சாரர் தம் பெண்ணின் கேசத்தை அறுத்து கொடுத்து விட்டதாக மணமகன் கோஷ்டியினருக்கு செய்தி எட்டியது. கேசமில்லாத பெண்ணை மணம் செய்தால் சாஸ்திரத்துக்கு விரோதமானதாகியால் ஏயர்கோன் உள்ளம் வேதனை அடைந்தது. ஆனால் அடுத்தாற்போல் அடியாராக வந்த சிவபெருமானே என்றும் அவன் அருள் மணப்பெண்ணின் கேசம் வளர்ந்து முன்னிலும் சிறந்து விளங்குகிறது என்றும் சொன்னார்கள். அதை கேட்டதும் அவர் வேதனை அடைந்த உள்ளம் மகிழ்ச்சி கொண்டது. இறைவனின் திருவருளை எண்ணி வியந்தவராய் மணவீட்டை அடைந்தார். பெரும் கோலாகலத்துக்கிடையே திருமணம் இனிது நிறைவேறியது. மானக்கஞ்சாரர் அதன் பிறகு வெகுகாலம் இறைவனை வழிபட்டு அவர் அடியார்களுக்கு தொண்டு செய்து வந்து முடிவில் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைந்தார் திருவடிகளை அடைந்தார். ஆன்மீக மெய்யன்பர்களே, திருமூலர் திருமந்திரம் என்ற தலைப்பில் தினம் ஒரு திருமந்திரம் சொல்லி அதற்கு பொருளை சொல்ல இருக்கிறேன். அனைவரும் ஆதரவு நல்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்து தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பச் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. ஒன்றா இருப்பவன் அவனே. சிவனும் சக்தியுமாக இரண்டாகவும் இருக்கிறான். சக்தியும் சிவமும் என இரண்டாக இருப்பவன். படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழில் புரியும் பிரம்மன் திருமால் உருத்திரன் என மூன்றாகவும் உள்ளான். அவன் நான்மறை வடிவானவன். படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்னும் ஐந்தொழிலுக்கும் அவனே தலைவன். சைவம் வைணவம் சகாப்தம் காணாபத்தியம் சௌரம் கௌமாரம் என்று ஆறு சமய பிரிவு பிரிவுகளாக இருப்பவன் அவனே. ஏழு உலகங்களிலும் இருப்பவனும் அவனை இயக்குபவனும் அவனே. உம்பர் உலகம், உம்பர்னா உலகம். இப்படி எங்கும் நீக்கமற நிறைந்த பரம்பொருளை பரம்பொருள் என் குணத்தவனாக இருக்கிறான். என் குணங்கள் ஆவன என்னென்னா தன் வயமாதல், தூய உடலின் ஆதல், இயற்கை உணர்வடைதல், முற்றும் உணர்தல், பற்றரித்திருத்தல், பேரருள் நோக்கு, முடிவில்லாமை, எல்லையில்லாமை, என் எட்டாமை என்ற நாளையிலிருந்து டெய்லி ஒரு ஒரு இதுக்கு சொல்லி தமிழ் அர்த்தம் சொல்ல இருக்கிறேன். ஆன்மீக மெய்யன்பர்களே, இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். வணக்கம்.